அட ஆமாங்க, நம்ம கையில் வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும் இருந்தாலே போதுங்க. நீங்களும் இந்த மினி ஃபேஷியலை பண்ணிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
இந்த ஃபேஷியலில் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா cleansing, scrub, black heads and white heads remover, face massage, கடைசியாக ஃபேஸ் பேக்கு. இப்போ பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எப்படி ரிமூவ் பண்ணுறது பார்க்கலாம் வாங்க.
இந்த வீடியோல வர மாதிரி உங்க நோஸை ஸ்குவீஸ் பண்ணும்போது வர இந்த சப்ஸ்டன்ஸ்க்கு பேரு செபேஷியஸ் ஃபிலமெண்ட்ஸ். இது ரொம்ப நார்மல் தான், எல்லாருக்குமே இருக்கும். பட் ஓவர் டைம் இது அக்குமுலேட் ஆகும்போது இது ஸ்கின்னோட போரை அடைச்சிக்கும். இதனால சில பேருக்கு பாத்தீங்கன்னா மூக்குல மட்டுமே அதிகமா ஆயில் இருக்கா மாதிரி இருக்கும். அது பார்க்க நல்லாவும் இருக்காது. அது எப்படி நம்ம கியூர் பண்ணலான்றதை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம்.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.